Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் மீல் மேக்கரை வச்சு மட்டன் சுவையில் ஒரு சுக்கா தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ புரட்டாசி மாதங்கள்லாம் நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வாங்க இந்த மீல் மேக்கர் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கிணத்துல தண்ணி கொதிக்க வச்சு இதில் வந்து இரநூறு கிராம் வந்து சோயா போட்டுக்கிறேன். இப்போ இந்த மீல் மேக்கர் நல்லா அந்த தண்ணியில் மூழ்கி வந்து லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இதில் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ஆயிடணும். அப்போ தான் நீங்கள் வந்து சுக்கா செய்யும்போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி நரிச்சு நரிச்சுன்னு வேகாத மாதிரி இருக்கும். அது வயிற்றுக்கு ஒத்துக்காது. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி வேக போகிறது கிடையாது, அப்படியே நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம் இல்லையா? அதனால் இதுலேயே நல்லா வெந்துடணும். இது ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ அதை அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இதிலே நல்லா வெந்த உடனே நம்ம புழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ இந்த மீல் மேக்கர் வந்து த நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஆகணும் இல்லையா? அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மசாலா அரைச்சிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பெப்பர் ஃப்ரை மாதிரி செய்ய போகிறோம், அதனால் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு ஏலக்காய், நாலு லவங்கம் சாரி லவங்கம், ஒரு துண்டு பட்டை. இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பட்டை லவங்கத்தை போட்டு வதக் வதக்க வேணான்னா நீங்கள் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலா சேர்க்க போகிறதில்ல, இந்த வாசனையே போதும். அதனால் இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு நல்லா பவுடராட்டம் நுணுக்கிட்டு வந்துடலாம். இதோட ஒரு நாலு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா படபடன்னு பொரிஞ்சு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு நல்லா ஆறினோடனே பவுடராட்டம் நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி சாஃப்டாகிடுச்சு. இப்போ அது நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். வடிகட்டிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ அதை நல்லா அந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, இல்லைன்னா சலசலன்னு இருக்கும். பாருங்க, நல்லா இந்த மாதிரி வெந்துடணும். இதே மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாயில் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு பட்டை, ஒரு ஜாதிப்பூ, மூணு லவங்கம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப செவக்க வதங்கணும் தேவையில்லை, ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கினா போதும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினோடனே ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்ருங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மிளகா போட்டு வதக்கியிருக்கோம், அதுவே போதும்னா நீங்கள் அதோட நிறுத்திக்கலாம். நான் கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த உப்பு எல்லாம் கலந்து வர மாதிரி வதக்கி விட்டுட்டு இப்போ ஏற்கனவே நான் எடுத்து வச்சுருந்த சோயாவை இதில் போட்டுடலாம்.
போட்டு எல்லாம் கலந்து விட்டுடலாம். இப்போ உப்பு மிளகாத்தூள்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே நுணுக்கி வச்சுருந்த அந்த மசாலையும் சேர்த்துடலாம். நுணுக்கி வச்ச அந்த மசாலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மிலே மூடி வச்சுருங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி கூட தெளித்து விட்டுக்கலாம், ஊற்றக்கூடாது, தெளித்து விட்டுக்கலாம். எனக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் உப்பு பத்தலை, அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ மூடி வச்சு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்த்தோம்னா நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதாங்க அந்த அருமையான மீல் மேக்கர் சுக்கா. அதாவது மட்டன் சுவையில் இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். மிளகு பெப்பர் சிக்கன் செய்கிறோம் பாருங்கள், பெப்பர் மட்டன் அந்த மாதிரி செய்கிறோம்ல, அந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.